यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. நம்முடைய வாழ்க்கை ஒரு ஓடத்திற்கு சமமாக உள்ளது. இந்த ஓடத்தை, இந்த வாழ்க்கை படகை ஓட்டக்கூடியவர் படகோட்டியான பரமாத்மா. அப்படி அவரை நாம் பல பிறவிகளாக இறைவனே வந்து என் வாழ்க்கையை கரை சேர் அப்படின்னு நாம் பல பிறவிகளாக அவரை அழைத்திருக்கோம். நம்முடைய குரலை கேட்டு பரமாத்மா கரை இக்கரையிலிருந்து அக்கரையை அழைத்து செல்வதற்காக இந்த கீதை ஞானத்தை கொடுக்க வந்திருக்கார். அப்போ படகோட்டியும் நமக்கு கிடைச்சாச்சு. நம்ம வாழ்க்கை படகுல அமர்ந்து அவர் நம்மள ஞானத்தை கொடுத்து இங்கிருந்து அந்த கரைக்கு அழைத்து போக தொடங்கியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா அவருடைய விரலை பிடித்து கொள்வது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போயிடுவோம். ஸோ இவ்வளவு உயர்ந்த பரமாத்மா கீதையோடைய இந்த சாங்கிய யோகமான இரண்டாவது அத்தியாயத்துல அதோடைய கடைசி பகுதிக்கு நாம வந்துட்டோம். ஆன்ம ஞானத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்திரியங்களை பற்றிய ஞானம், கர்மங்களை பற்றிய ஞானத்தையும் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்க. இப்ப நம்ம பார்த்தோம், பாவனை அல்லது ஒரு ஹையர் இமோஷன்ஸ் அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு உணர்வுகள் அற்ற நிலை அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. உயர்ந்த இமோஷன்ஸ், நம்ம கீதையில காட்டின விஷயமும் எப்படிதான், பரமாத்மா தன்னுடைய ரிலேஷனையும் எக்ஸ்பிரஸ் பண்றார் இந்த ஞானத்தின் மூலமாக. அதோடு கூட அந்த உறவுகளை எப்படி வழி நடத்துறதுன்னு நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அப்போ நம்ம இப்பதான் பார்த்தோம், பாவனை இல்லை அப்படின்னாக்க அமைதி கிடைக்காது. அமைதி இல்லை அப்படின்னா உண்மையான மகிழ்ச்சி, சுகம் ஆத்மாவிற்கு கிடைக்காது அப்படின்னு பார்த்தோம். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப என்ன மாறிக்கிட்டு வருது அப்படின்னாக்க, ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுமே இப்போ இமோஷன்ஸ், உணர்வுகள், உணர்வுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எவ்வளவு டிஜிட்டலைஸ் ஆயிட்டோமோ நம்ம எமோஷன் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறையா அவங்க வந்து ஃபுல் டைம் நம்ம எதில் கொடுக்குறோம் அப்படின்னாக்க டிஜிட்டல் வேர்ல்டில் தான் இருக்கும். ஒரு ஜட வஸ்து முன்னாடி தான் ஃபுல் டே கம்ப்யூட்டராக இருக்கலாம், இல்லை மொபைல், அது முன்னாடி தான் நம்ம நிறைய நேரம் செலவழிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய உணர்வுகள் பாசிட்டிவிட்டியிலிருந்து ஒரு நியூட்ரலைஸ் ஆகிக்கிட்டே வருது. இப்போது பெற்றோர்கள் இருக்காங்க, பெற்றோர்களுக்கு நம்ம வந்து பணத்தால் எவாலுவேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. தாய் தந்தையோடைய வேல்யூவை யாருமே எடுக்க முடியாது, அந்த இடத்த பிடிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுறாங்க அப்படின்னாக்க, எமோஷனே இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு பிணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு இன்னைக்கு மனிதன் தள்ளப்பட்டுட்டான். இப்போ அடுத்த ஸ்லோகத்தை நம்ம கேட்கலாம், அதுக்கப்புறமா இது இதுக்கு அடுத்த நிலை என்னங்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததா பரமாத்மா என்ன சொல்றார் அப்படின்னா, இந்திரியாணாம் ஹி சரதாம் யன்மனோனு விதீயதே, இந்திரியாணாம் ஹி சரதாம் யன்மனோனு விதீயதே ததஸ்ய ஹரதி பிரக்யாம் வாயுர்நாவமிவாம்பசி, ததஸ்ய ஹரதி பிரக்யாம் வாயுர்நாவமிவாம்பசி. அதாவது அர்ஜுனனே, வாயுர் நாவம் நாவம் இவாம்பசி, நாவம் அப்படின்னா நாவ்னா படகு. அப்போ அந்த படகு வந்து திடீர்னு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக காற்று அடிச்சுது அப்படின்னா, அந்த இன்ஜின் இல்லாத படகு, மின்காலத்தில் இருந்த சாதாரண படகு இருக்கு இல்லையா, ஒரு கயிறை வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. காற்றோடைய வேகத்தில் தண்ணியில திரும்பவும் அந்த படகு அடிச்சுக்கிட்டு போயிடுது. அதே போல அதாவது நம்மளை வீழ்த்திடுது. அதே மாதிரி இந்திரியம், ஏதாவது ஒரு இந்திரியம் அதுல நம்ம வீக்கா இருக்கோம் அப்படின்னாக்க, எப்படி காத்து வந்து பலத்த காற்று ஓடத்தை அடிச்சுக்கிட்டு போயிடுமோ, அதே போல மனித ஆத்மாக்களுடைய இந்த ஒரு வீக்னஸ் ஆனது அவங்கள திரும்பவும் நீர்ல அழைச்சிக்கிட்டு போற மாதிரி திரும்பவும் நம்மள ஒரு தடம் புரள வச்சிடும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க இறைவன் நமக்கு சொல்றார். அதாவது புலன்கள் வந்து கெட்டது கிடையாது, இந்திரியங்கள் பார்ட் ஆஃப் the பாடி தான் அது. நம்ம உடல் உடலுங்கிறது நம்மளுடைய காஸ்டியூம், அதோடைய ஒரு அங்கங்கள் தான் நம்மளுடைய இந்திரியங்கள். இந்திரியங்களுடைய ஸ்வபாவம் சஞ்சலத்தன்மை கொஞ்சம் இருக்க தான் இருக்குது. ஆனால் நம்ம சஞ்சலம் ஆகாத விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விவேகம் அங்கே அழிஞ்சு போயிடுது. ஏதாவது ஒரு இந்திரியம், இப்போ நம்ம தேனியை பற்றி கூட பார்த்தோம் இல்லையா, தேனியோடைய வீக்னஸ்ஸு அதோடைய நுகர்வு, அந்த ஒரு நறுமணத்தால் ஈர்க்கப்பட்டு அது கடைசியில் தோத்து போயிடுது. அதே போல நம்ம புலன்கள் சஞ்சலப்படும் பொழுது நம்மளுடைய நம்மளுடைய விவேகம் அல்லது டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இல்லையா புத்தியில, அது வந்து பாதிக்கப்படுது.
அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆசைகள் எத்தனை விதம் அப்படின்னு பொதுவாக பார்த்தாக்க ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அது அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது கண்ணு, நம்மளுடைய காது, நம்மளுடைய வாய், அப்புறமா நம்மளுடைய காது, இதை மாதிரி நாக்கு, இந்த நுகர்வு பொருட்கள் இல்லையா, இதெல்லாம் எல்லாமே நம்மளுடைய பலவிதமான ஆசைகள். இதுதான் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணுறது நம்மளுடைய மைண்டையும் இன்டலெக்டையும். ஆக்சுவலி என்னன்னா நம்மளுடைய மனம் புத்தியால் நாம் இந்திரியங்களை வழி நடத்தணும். ஆனால் என்ன ஆயிடுதுன்னா இந்திரியங்களுடைய சஞ்சலத்தன்மையால் அவைகள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. இப்போ உதாரணத்திற்கு நம்ம யானை இருக்குது. இப்போ யானை வந்து அந்த ஒரு இடத்துல வந்து காட்டு யானை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பெரிய குழி தோண்டி வச்சுருக்காங்க, அது மேலே ஒரு பெண் யானையை நிற்க வச்சுருக்காங்க. இப்போ இந்த யானையோடைய பலகீனம் என்ன பண்ணுது, அதை எதிரில் பெண் யானையை பார்த்த உடனே அதை டச் பண்ணுது. அப்போ உடனே அவங்க அதை வலை போட்டு வச்சுருக்காங்க, இது யானையை பிடிக்கிறதுக்காக. அது தெரியல அதுக்கு. அந்த விகாரத்திற்கு வசப்பட்டு அந்த யானையை டச் பண்ணும்போது அந்த யானை கீழே போயிடுது. அப்போ கூடவே அந்த யானையும் இறந்து போயிடுது. அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயம், மான் இருக்கு. இது நம்ம எக்ஸாம்பிளுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக. மான் வந்து என்ன எப்படின்னாக்க, வேடன் அதை எப்படி பிடிப்பான் அப்படின்னா, ரொம்ப மெலோடியஸ் இசை இருக்கு இல்லையா, அதுதான் அந்த மானோடைய வீக்னஸ். காது அப்படின்ற ஒரு இந்திரியம். அவன் உட்காந்து அந்த இசையை வாசிக்கும் பொழுது எங்கே இருந்தாலும் மான் வந்து அதுக்கு நம்மளை பிடிக்கிறதுக்காக வாசிக்கிறான்னு தெரியாது. ஆனால் அந்த இசையை கேட்ட உடனே தேடி தேடி அது ஓடி வந்துடுது. எதிரில் வரும்பொழுது அதை வேடன் வந்து அம்பால அடிச்சிடுறான், மான் இறந்து போயிடுது. அடுத்தது மீன். மீனுக்கு என்ன ஒரு வீக்னஸ் அப்படின்னாக்க, அதுக்கு சாப்பாடு, டேஸ்டான சாப்பாடு ரொம்ப ரொம்ப அதுக்கு ஈர்ப்பு இருக்கும். எங்கிருந்து எப்போ என்ன உணவு கிடைச்சாலும் டக்குன்னு தண்ணிக்கு மேலே வந்துடும் மீன். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அதை. அப்போது பல உணவுப் பொருட்களை அதை போட்டு ஈஸியாக மீனை பிடிச்சிடுறாங்க. அடுத்தது விட்டில் பூச்சி. அதை விட்டில் பூச்சிக்கு என்னென்னா வெளிச்சம் எங்கே இருக்கோ அதோடைய ஈர்ப்பு இருக்கும். ராத்திரியில் விளக்கு எரியும் பொழுது அதுக்கிட்ட வந்து அதுலேயே அது எரிஞ்சு பலியாயிடுது. அடுத்தது தேனி. தேனியை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கு அந்த ஒரு நறுமணமோட அந்த மூக்குடைய ஒரு ஈர்ப்பு அதில் வந்து தேனியை குடிக்கிறதுக்காக அது வந்து தன்னையே இழந்துடுது. இதை மாதிரி நம்முடைய ஐம்புலன்கள் இதில் ஏதாவது ஒன்று ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா கூட நம்ம ஐந்து புலன்களையும் அது இழுத்துக்கிட்டு போயிடும். ஏதாவது ஒன்று எனக்கு வீக்காக இருக்குது அப்படின்னாக்க அப்போ யோசிச்சு பாருங்க, ஐம்புலன்களும் சேர்ந்து வேலையை செஞ்சாக்க நம்மளை யார் காப்பாற்ற முடியும்? அதனால இறைவன் என்ன சொல்றாருன்னா, காற்றுல அடிச்சுக்கிட்டு போற ஓடம் மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது. நம்ம விவேகத்தை யூஸ் பண்ணி இந்திரியங்களை நிச்சயமாக நம்ம வழி நடத்த தெரியணும். அப்போ இறை ஐம்புலன்களும் சேர்த்து ஈர்த்த ஈர்த்தா என்ன ஆயிடுது அப்படின்னாக்க, விவேகம் நஷ்டம் ஆயிடும் பொழுது மனிதன் கீழே விழுந்துடுறான். அப்போ என்ன ஒரு சாரம், இவ்வளவு இல இந்திரியங்களை பற்றி இவ்வளவு விஷயம் கேட்டோம். இந்திரியங்களை கட்டுப்படுத்தணும், இந்திரியங்களை வழி நடத்தணும், ஐம்புலன்கள் சஞ்சலப்படும், அதிலிருந்து அதை விடுவிக்கணும், அதை துணையாக மாற்றணும்னு கூட கேட்டோம் நம்ம. அப்போ ஐம்புலன்களை நம்ம துணையாக மாற்றணும் அப்படின்னா அதே ஐம்புலன்களை இறைவனை நோக்கி நாம் யூஸ் பண்ணணும். இறைவன் பால் அதை செலுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளை வழியிலிருந்து தடம் புரள விடாம நிச்சயமாக நம்மளை வழி நடத்தும். அப்போது யார் வந்து ஆசைகள் தான் அதோடைய மூல காரணம்னு பார்த்தோம். ஸோ யார் வந்து இந்த ஆசையை ஜெயிச்சிடுறாங்களோ, பலவிதமான டிசைர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், அதிலிருந்து யாருக்கு ஜெயிக்க முடியுதோ, இப்போ உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா நிறைய பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி பத்து இருக்கும், அதுக்கும் மேலே இன்னும் ஒரு அஞ்சு வாங்கணும்னு நினைப்போம். அது நம்மளுடைய உடையாக இருக்கலாம், செருப்பாக இருக்கலாம், இல்லை சாப்பாட்டு பொருட்களாக இருக்கலாம், இல்லை இதை மாதிரியான ஈர்ப்பு ஆகர்ஷணக்கூட அதோடைய விஷயங்களாக இருக்கலாம். அப்போ ஆசைகளை நாம் ஜெயிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இறைவனுக்கு சமமாக கூட நாம் ஆக முடியும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஈக்குவேஷன் இது இறைவன் கொடுத்துருக்காரு. இப்போ ஆசைகளை ஜெயிக்கும் பொழுது நிச்சயமாக அமைதியை அனுபவம் செய்ய முடியும். மனமானது ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்யும் பொழுது இறை நிலையை, இறைவனுக்கு சமமான நிலையை நாம் நிச்சயமா அனுபவம் செய்ய முடியும். ஸோ இந்த ஃபார்முலா இறைவன் கொடுத்ததை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி செயல்படுத்தணும். இது வந்து சின்னவங்களா இருக்கலாம், இல்லை இளைஞர்களாக இருக்கலாம், இல்லை வயதானவர்களாக இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலா தான். எனக்கு ஏஜே இவ்வளோ ஆகலையே, நான் எப்படி எல்லாத்தையும் இதிலிருந்து வெளியில் வர்றது கிடையாது. அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவம் செய்யணும் அப்படின்னா இதுக்கு இந்த ஒரே ஃபார்முலாவை தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓம் சாந்தி.